ஈரோட்டில் வருகிற 16ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி கோரி அக்கட்சியின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. ஈரோடு மாவட்டத்தில் வரும் 16ஆம் தேதி விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் மற்றும் மாவட்ட செயலர் பாலாஜி ஆகியோர் நேற்று மாவட்ட எஸ்பி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு அளித்தனர். அதன் பின்னர் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற 16ஆம் தேதி சுற்றுப்பயணம் விஜய் மேற்கொள்ள உள்ளதாகவும், பெருந்துறை சாலை வாரிமகாலுக்கு அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பிலும் கடிதங்கள் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் விரைவில் பணிகள் தொடங்கப்படும் எனவும், அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து பணிகளை மேற்கொள்ள இருப்பதாகவும், தனியார் இடத்தில்தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ரோட் ஷோ என்பது இப்போது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தனியார் இடத்தை தேர்வு செய்து நிகழ்வு நடைபெற இருப்பதாகவும், எதிர்கால தமிழகத்தை உருவாவதற்கு மக்கள் சக்தி அவரை அங்கே அமர்த்தும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் தரப்பிடம் பேச்சு நடத்தி குறித்து அவருடன் தான் கேட்க வேண்டும் எனவும், தமிழக வெற்றிக் கழகத்தில் வந்து பார்வை சென்றிருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் ஒரே நாள் சுற்றுப்பயணம் வெற்றி பயணம் குறித்து கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள் என்றும், தமிழகமே ஒரு திருப்புமுனையை உருவாக்கி கொண்டிருப்பதாகவும், குழந்தைகள் பள்ளிக்கு கல்லூரிகளுக்கு செல்கின்ற குழந்தை உங்களிடத்திலே என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்களே அறிந்தீர்கள். மாற்றங்கள் ஒரு பெரிய மாற்றம் உருவாக்கி கொண்டிருப்பதாகவும் பேட்டியில் தெரிவித்துள்ளார். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன். ஈரோட்டில் வருகிற 16ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுமதி கோரி அக்கட்சியின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கின்றனர். தற்போது அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
மக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், இளைஞரின் எழுச்சி நாயகன், எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற 16ஆம் தேதியன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். வாரிமகாலுக்கு அருகாமையில் இருக்கிற தனியார் இடத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் பணிகள் விரைந்து அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்க வேண்டும் என்கிறார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ ரோட் ஷோ மீது.